தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. ஒரு நேயர் கேட்டிருக்கா அப்படிங்க, சரண்ராஜ் அப்படின்றவர் பெங்களூர்லேருந்து கேட்டிருக்கா அப்படிங்க. சரண்ராஜ் மோனிஷா அப்படின்றவங்க பெங்களூர்லேருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்கா அப்படிங்க. வெள்ளிக்கிழமை திருமணம் வந்து செய்யலாங்களா, செஞ்சால் எதை பாதிப்பு வருங்களா? வெள்ளிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர் பெண்ணை அனுப்ப மாட்டாங்க. ஸோ அது ஒரு இதாக சொல்லுவாங்க. அது ஒன்று தானே ஒழிய, பொதுவாக திருமணத்திற்கு என்ற நாள் குறிக்கும் பொழுதுங்க 2, 5, 7, 8 இந்த தேதிகளை கல்யாணம் பண்ணக்கூடாதுங்க. 2ஆம் தேதி, 5ஆம் தேதி, 7ஆம் தேதி, 8ஆம் தேதி திருமணம் பண்ணிங்களா எப்பப்பா ரெண்டு பேரும் சண்டை கட்டிகிட்டே இருப்பாங்களாமா. ஊட்டம்மாவும் அவருக்கும் சண்டைக்கே சரியாக போயிடுங்களாமா, பார்த்துக்கோங்க. 6 முக்கிய நிகழ்வுகளை நாள் குறிக்க வேண்டுங்க. கிழமைகள் வெள்ளிக்கிழமை தேர்ந்தெடுப்பதால் பாதிப்புகள் கொடுக்குங்க. அப்புறம் சஷ்டியில் நீங்கள் வச்சிங்கனாலும் அப்புறம் சாந்தி முகூர்த்தம் அந்த நாளில் பண்ண முடியாதுங்க. அது ஒரு 2 நாள் விட்டு தாட்டிக்கோணுங்க. முகூர்த்தங்கள் நாட்டம் நேரம், முகூர்த்த காலம் வந்து பந்தக்கால் நாட்டம்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அப்போ முகூர்த்த கால் நாட்டுற நேரம் பார்க்கணுங்க. கல்யாண உறவில் செல்ல நேரம் பார்க்கணுங்க. மாப்பிள்ளை அழைப்பிற்கு நேரம் பார்க்கணுங்க. பெண் அழைப்பிற்கு நேரம் பார்க்கணுங்க. திருப்பூட்டுதல் என்னும் மங்கள நாளுக்கு நேரம் பார்க்கணுங்க. நாள் சூடு நேரங்களையும் பார்க்கணுங்க. சாந்தி முகூர்த்தத்துக்கான நேரங்களையும் பார்க்கணுங்க. இதில் நான்காவதாக வரும் பெண் அழைப்பிற்கு காண நேரம் குறிக்கும் பொழுதுங்க, வெள்ளிக்கிழமை அன்று திருமணம் நடைபெற்றால் அன்றைய தினம் பிறந்த வீட்டிலிருந்து பெண்ணை அழைத்துவிட யோசிப்பார்கள். லட்சுமி கடாட்சம் நம் வீட்டிலேயே தங்க வேண்டும் என்றும் விரும்புவாங்க. அதே சமயம் மண்டபத்திற்கு இருந்து மாப்பிள்ளை வீட்டுக்கு அழைத்து செல்லலாம். பெண் அழைப்பு தான் புகுந்த வீட்டை முன்னேற்றத்திற்கான முக்கிய காரணமாக அமைகிறதுங்களாமா. ஸோ அந்த மாதிரி மட்டும் பார்த்து செஞ்சுக்கோணுங்க. மற்றபடி ஒன்றும் பாதகம் இல்லைங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.